எங்க காளிய தேவியா. அம்மா நீ மேற்க பிறந்தவம்மா, என் தாயே நீ மேற்கு முகம் கொண்டவம்மா. அம்மா நீ நனத்தால பிறந்தவம்மா, நீ நனகாளி, என் தாயே நீ வனத்தால பிறந்தவம்மா. அம்மா நீ வனகாளி, என் பத்திரகாளி அம்மா, என்னை படிக்க வச்ச நீதியம்மா. அம்மா எங்க உத்தண்ட காளி அம்மா, நீ உம்பரமோ சாயதம்மா. அம்மா நீ இந்த முகம் திரும்பும் அம்மா. அம்மா உனக்கு மீசைய துடிக்கலையாங்கம்மா, உனக்கு மிங்கோ அவங்க ஆகலையாங்கம்மா. என் தாயே உனக்கு கண்ண ரெண்டும் எங்க ஈஸ்வரே உனக்கு துடிக்கலையா. அம்மா உனக்கு கண் கோபம் அம்மா உனக்கு ஆகலையா. அம்மா அந்த மக்க வரைந்தது என் தாயே உன் மாளிகை கேட்கலையா. அம்மா நான் குழந்தை வரைந்தது என் தாயே உன் கோட்டைக்கு கேட்கலையோ. அம்மா என் தாயே எங்க ஈஸ்வரி உனக்கு பம்ப பிறந்ததம்மா. அம்மா உனக்கு பம்ப வாச கேட்டியம்மா. அம்மா உனக்கு உத்தராஜி மேடையில தாயே உனக்கு உடுக்க பிறந்ததம்மா. அம்மா நீ உடுக்க சத்தம் கேட்டியம்மா. அம்மா நீ நலத்துல பிறந்தவ நலகாளி, வனத்துல பிறந்தவ வனகாளி, கொல்லிமலையில பிறந்தவ கொல்லிமலை காளி. அம்மா நான் கூப்பிட்ட நேரமெல்லாம் என் தாயை நீ கூட வந்து பேசுமம்மா. அம்மா என் குறி எடுத்து சொல்லுமம்மா. அம்மா அந்த பில்லிய சூரியமா மந்திரமா தந்திரமா பில்லி சுனி காத்து கருப்பு பேய் பிசாசு கண் உங்களுக்கு கந்திச்சு கண் பார்வை. அம்மா யாரோ ஒரு அம்மா. அம்மா நீ எதிரியெல்லாம் என் தாயை நீ எட்டி வரப்ப அம்மா நீ எமலோகம் சேர்த்து அம்மா. அம்மா நீ பழிக்காரனா என் தாயே நீ பாதத்தில் வச்சு மிதிப்ப, நீ பாதாளம் சேர்த்து அம்மா. அம்மா மந்திர தந்திரமெல்லாம் உன் சோளத்துக்கு கடுமை அம்மா. அம்மா என் தாயே நீ வாரும் அம்மா, என் தாயே நீ வாரும் அம்மா. அந்த தில்லைவன நாட்டை விட்டு என் காளி வராரா. அவ அங்கார கோபம் கொண்டு அவ அதிகார வேகம் கொண்டு எங்க காளி வராரா. வரா வரா அருள் சொல்ல வராளம்மா.
அவ கைவிலங்க தெரிச்சிட்டாளாம் என் காளிய தேவி. அவ கைவிலங்க தெரிச்சு விட்டு அவ அந்த வாய் பூட்டை உடச்சி விட்டு எங்க காளி வராளாம். எங்க சக்தி பிறந்தவ வராளாம். எங்க சக்தி உமையவ வராளாம். அவ ஓடி வரா ஓடி வரா எங்க காளிய தேவி ஓடி வரா. அம்மா என் தாயே நீ வரும் அம்மா. அம்மா உனக்கு எங்க ஆட்டுக்கடா காவும் அம்மா. என் தாயே நீ ஆல ஏறி அம்மா நீ ஏவு பார்த்த தாயும் அம்மா. அம்மா உனக்கு கோழிகளா காவும் அம்மா. என் தாயே நீ கொத்தரிச்சு அம்மா நீ நின்னம்மா. அம்மா என் தாயே உனக்கு மேந்தைய துடிக்குதம்மா. அம்மா உனக்கு மிகோச ஆகுதம்மா. என் தாயே உனக்கு நேரமில்ல காலமில்ல. அம்மா அது என்னம்மா இன்னாரோ? ம் வா சீக்கிரம் சீக்கிரம் வரணும். இப்படி எடுக்கும் பாப்பாத்தி என் கூட வந்து பேசுமா தாயே. வா சீக்கிரம். இவ்வளவு நேரம் ஆகக்கூடாது இருக்கு. நீ விலங்க தெரிச்சு விட்டு கால் விலங்க உதச்சி விட்டு வாய் பூட்டை திறந்து வெளியே வந்து பேசு. வா வெளியே. யாரு கட்டியிருந்தாலும் சரி. தொட்டி மந்திரம் தொலையாத மந்திரம் தொண்டுகள் நின்று வல்லு மந்திரம் வழியாத மந்திரம் வழியில் நின்று மூணு சொல்லு மந்திரம் முடியாத மந்திரம் முக்குட்டியில் முட்டி போட்டு நின்று என்னையும் ஒன்னையும் படைச்சு ஆதி பரமேஸ்வரா ஓம் ஆதி பரமேஸ்வரி என் கண்ணை விட்டு கிருப சமயத்தில் கட்டி உடம்பு வைக்கிறாத இடத்துல கட்டி என் உயிரோன் பாதத்தில் கட்டினேன். எனக்கு முன்னால் எழுந்துடுறா என் வசமாகி நாலு திசை கட்ட ஓடிச்சு எட்டு திசை கட்டி பதினாறு கோணத்தை கட்ட ஓடிச்சு ஓம் சக்தி பராசக்தி வெளியே வா. ஓம் சக்தி வா வா வெளியன்ட்ட. ம் சீக்கிரம். இதெல்லாம் பத்தாது. நீ அருள் வரல. நீ என்ன ஆனா எங்க இருக்கிற? ஏன் அந்த பொண்ணு மேலே வந்து விளையாண்ட? இன்னைக்கு ஏன் வரல? பொய்யான தகவலை மக்களுக்கு பரப்பாத. உண்மையா சக்தி உண்மையவளா இருந்தா டேய் எனக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்த்து கொடுன்னு சொல்லு. வந்து வெளியே பேசு வா. என் குடும்பத்தையே சின்ன பொண்ணாக்கிவிட்ட. வா வெளியன்ட்ட. இவ்வளோ நேரம் ஆகக்கூடாதுன்ட்டேன். ம் ஆக்ரோஷனம், உன்னோட ஆக்ரோஷனை மாட்டுக்கும் சீமைக்கும் நீ அடங்காதவ காளி. சக்தி நீதான், காளி நீதான், அரக்கன் அழிக்க பிறந்தவ நீதான், உலகத்தை காக்க பிறந்தவ நீதான். வந்துட்டியா? ஏன் ஏன் இந்த பொண்ணு மேலையா ஏன் சரியா வரல? இந்த பொண்ணு மேல ஏன் சரியா வரல நீ?
எனக்கு தசை கட்டு கட்டி என்னை எல்லையில வச்சு முடுக்கி அந்த எல்லையிலேயே அவன் நிக்க கூடாதுன்னு இடத்த காலி பண்ண வச்சு கொல்லிமலைக்காரனை வர வச்சு கட்டு கட்டி மயானத்துல வச்சு மூடிட்டாங்க என்னைய.
ஆ ஆ ம் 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 சரி.
அதுல இருந்து
ம் இந்த பொண்ணை விட்டு போகாம இருப்பியா கார்ப்பியா? அவங்கள இந்த குடும்பத்தை காத்து கொடுக்க நேரம் காலம் இருக்குதா இல்லையா?
நான் போகாம தான் இன்னி வரையும் காப்பாத்தி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
ஒண்ணுமே தெரியலையே. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டத்தை சொல்லும்போது எனக்கு கஷ்டமா இருக்குது.
ஏய்,
அந்த பொண்ணை ஒரு மங்கிலியும் கூட இல்லாமல் வச்சிருக்கிறியா நீ? எந்த எந்த வகையில் நியாயம்? ஆ நீ கூட இருந்து
நான் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே உனக்கு கட்டு வச்சுட்டாங்க.
ஆ
நீ போய் அங்க போய் பாரு நான் சொன்னேன்.
ஆ
இவங்க தான் கொஞ்சம் காதுல போடாம இருந்துட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் ரொம்ப பிரச்சனையாகி நான் உள்ளுக்குள்ள வர முடியாம நிலமை போயிருச்சு.
ம் ம்
ஆனா வந்து சொன்னேன், இப்ப கூட கேட்டு பாரு அவனை. நான் சொன்னேன் போய் பாரு, எனக்கு தசை கட்டு கட்டிட்டாங்க,
ம் ஆ
தான் அதுக்கப்புறம் உடம்பு சரியில்லாத ஆயிட்டாங்க, வர முடில.
என்னால உள்ள வர முடியல.
ஆ சொல்கிறாப்பா, வாய் திறந்துலையாப்பா, நான் கத்த முடியாது.
அதுக்கப்புறம் உடம்பு சரியில்லாத ஆயிட்டாங்க, வயிறு வலி.
ஆ
அதுக்கப்புறம் இந்த சோல்டரெல்லாம் என்னால் குனிய முடியல, நிமிர முடியல, மூச்சு இழப்பு வருதுன்னு சொல்லிட்டு
ஏய் ஏய்
சரி.
படுத்த படுக்கையாக தான் இருந்தாங்க.
ம்
ஏய்
அதனால தான் வர முடியல. அப்புறம் என் பொண்ணுக்கும் அப்புறம் வ உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு, அதனால் வர முடியல.
ம் சரிம்மா. அதெல்லாம் ஏதோ கஷ்ட சூழ்நிலையை கொடுத்துட்டியா, வர முடியலையா? இங்கே வந்த வரைக்கும் நல்லா தானே வச்சுருந்தா? ஆ சொல்லு, வாய் திறந்து.
வச்சிருந்தேன் நானு.
உன் பையன் இடத்துக்கு வந்து உனக்கு என்ன குறை?
நான் வச்சு நான் வச்சிருந்தேன்.
ம்
அடுத்தடுத்து கட்டிக்கிட்டே இருக்காங்க.
ம்
அவளையும் கட்டினவளையும் இன்னைக்கு வீடு இல்லாம காலி பண்ணி வேற பக்கம் தான் அனுப்பிச்சிருக்கேன்.
ம்
ஆனா இருந்தாலும் அவங்க ஆட்டம் அடங்கல.
ம் ம்
ஊரே ஒண்ணு கூடி அந்த இடத்த இடத்துல தெய்வமே இருக்கக்கூடாது, உன் வீடு குட்டிச்சவராகி நாலு தசைக்கு மக்க போயிடணும் பிரிஞ்சு அப்படின்னு பண்ணி வச்சிருக்காங்க.
ம் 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 ம்
நான் அப்பயே சொன்னேன், போய் உடனே கட்டு கட்டிருக்காங்க, நீ உடனே போய் பாருன்னு.
ம்
இவங்க தான் கொஞ்சம் காதுல போடாம இருந்தாங்க. நோய் நொடிலாம் வரும்னு தான் சொன்னேன்.
ம் ம் சரி.
எல்லாம் சொன்னேன்.
இப்போ பணம் காய்ச்சி கஷ்டமெல்லாம் தீர்ந்து இவங்களை வந்து வேலைக்கு போகாமல் அவனை சம்பளத்துக்கு கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டு இருந்தேன், வேலையை எழுதி கொடுத்து இப்படி நஷ்டம் பண்ணி நம்ம மனசு வியாபாரம் மாதிரி கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க. பரவாயில்லையா? சொல்ல. இதுக்கு தான் தெய்வத்தை வச்சு கும்பிட்றதா?
நாங்கள் இந்த அளவுக்கு நல்லா தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
அந்த இடத்துல வாழ வைக்க விட மாட்றாங்க. அதனால
சரி, இப்போ நம்ம கொடுக்குற பொருளை வச்சு இன்னையிலேருந்து எந்த இடையூறு வராத இதில் பார்த்துக்கிறியா?
ம் ம் நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
ஆ ம் அப்படின்னா நான் வைக்கிற குறிய எடுக்கணும்.
ம் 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 ம்.
நீ நீ இதை காப்பாற்றுறது உண்மையாக இருந்தால் வாடா எந்திரிச்ச பாரு சாமி. இது மூணு மூணு பொருள் ஒரு பொருள் நினச்சிக்காடா, நல்லா இருப்பீங்கன்னா அதே இடத்துல தெய்வத்தை வச்சு கும்பிடலான்னா இந்த அம்மா எடுக்கிறது உண்மையாக இருக்கணும். இல்லைன்னா பொய்யான தகவலாக இருந்தால் மாற்றி எடுக்கட்டும். நீ ஒரு பொருளை மட்டும் நினச்சிக்கோ.
ம். நினச்சிங்கண்ணா ஆத்தா, நான் நினச்சி போட்டு ஆத்தா.
ம்
ம்.
ம் அப்புறம் என்ன என்ன பண்ணுறது? எப்படி தெய்வம் எல்லாம் இருக்கும் உனக்கு? நீ ஓட்டை காலி பண்ணுறேன், ஆட்டை காலி பண்ணுறேன், ஒரு வீட்டு போகிறேன்னு யாரா குழப்பினுக்கிற.
அது அப்படி இருக்குது. அது அது அந்த தெய்வந்தே
அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீ கோயிலை கட்டணும்னு உடனே அவ்வளோ எந்த தெய்வமும் அள்ளி கொடுக்காது.
இல்லை, எனக்கு அள்ளி தர வேணாம்.
அது பண்ணாது. இதெல்லாம் தாங்குவானா தாங்க மாட்டான்னு சொல்லி சோதிச்சு தான் கொடுக்கும்.
ஒரு நா நாலஞ்சு வருஷமாவே சோதிச்சுட்டே இருந்தால் என்ன பண்ணுறது?
நாங்களே நாற்பது வருஷம் கோயில் வச்சு நாற்பது வருஷம் கோயில் வச்சு ஆகுது. இப்போ ரெண்டு மூணு வருஷமாக தான் எங்களுக்கு ஆளுங்க அதிகமாக வருது. அதுக்கு முன்னே ஒன்று ரெண்டாக தான் வந்துருந்தாங்க. கொண்டாட்டம் நானும் வேலைக்கு போயிருந்தேன். தான் வேலை வேண்டாம்னு சொல்லி விட்டுட்டு தெய்வத்தோடையும் என்ன இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி கடவுளோடய இருந்தேன். இதில் சமாளிக்கணும். இதில் சமாளித்து மொழி எந்திரிச்சு வந்தீங்கன்னா தான் தெய்வம்.
அந்த பிரச்சனை கிளம்பி கிளம்பி.
இந்த மதுரைக்காரர்ட்ட அதை வச்சா பண்ணிப்படலாமா அதை வச்சா பண்ணிப்படலாமான்னா பண்ண.